அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்ம நினைக்கலாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு. அவங்கவுங்க குடும்பத்தில் போய் பார்த்தா தான் ஒவ்வொரு குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனையோடு இருக்கிறாங்க, எப்படிப்பட்ட பாடு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியும். நம்ம வெளிப்பிரகாரமாக நம்ம பார்த்துட்டு ஐயோ அவங்களே அப்படி இருக்கிறப்ப நம்ம அதை காட்டிலும் ஒன்றும் பெரிய பாவம்லாம் செய்யலை, பெரிய தவறெல்லாம் செய்யலைன்னு நம்ம மனிதனை நம்ம ஈக்குவல் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொன்னார், மனிதனை நீ ஈக்குவல் பண்ணாத, நான் பரிசுத்தராக இருக்கிற போல் நீ பரிசுத்தராக இரு, என்னைய பாருன்னு தான் அவர் சொன்னார். அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில் சில காரியத்தில் நம்ம மிகவும் கவனமாக இருக்கணும். நம்ம ஆவிக்குரிய ஜீவிதத்தில் எவ்வளவோ ஓட்டம் ஓடலாம், ஆனாலும் நம்முடைய ஓட்டம் ஜெயமாக முடிய வேண்டும். அதை தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்குறாரு. வேதத்தில் அநேகர் ஓட்டம் ஓடுனாங்க, ஆனால் அவங்களுடைய ஓட்டம்லாம் பாதியோடு போச்சு, முக்கால்வாசியோடு போச்சு, ஜெயமே எடுக்காமல் போனாங்க. ஒருவேளை நம்ம நினைக்கலாம், நான் ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கேன், ஆண்டவர் என்னை அபிஷேகித்திருக்கிறாரு, ஆவியின் வரங்களெல்லாம் நான் பெற்றிருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். தாவீதை குறித்து அவர் அப்போஸ்தலரில் சொல்கிறாரு, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், அவன் எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வான் என்று சொல்லப்பட்டிருக்குது. அவனை பாருங்கள், தாவீதை அவர் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டாரான். எதனாலன்னா அவருடைய சித்தத்தை மாத்திரமே நிறைவேற்றுகிறவனாக காணப்பட்டான். அன்பு தேவனுடைய பிள்ளைய, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இதெல்லாம் கவனித்து பார்க்கணும். நம்ம இந்த வருடத்தை ஆரம்பித்தோம், இந்த வருடம் 8வது மாதம் முடிஞ்சு 9ஆம் மாதத்துக்குள்ளார வந்திருக்கிறோம். தேவனுடைய சித்தத்தை எத்தனை காரியத்தில் நம்ம செய்தோம் பாருங்கள். சவுலும் ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், தாவீதும் ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், ரெண்டு பேரும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். ஆனால் அபிஷேகம் பண்ணப்பட்டதான சவுல் பார்த்திங்கன்னா பரிதாபமான மரணத்தை சந்தித்தான். அதே நேரத்தில் தாவீது பாருங்க, அவனை தேவன் அபிஷேகித்தார். ஆனால் தேவன் அபிஷேகத்தினுடைய நோக்கத்தை அவன் அறியாமல் எதற்காக அபிஷேகம் பண்ணினார், எதற்காக அவனுக்கு அப்படிப்பட்டதான ஸ்தானத்தை கொடுத்தாரு, இஸ்ரவேலின் முதல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணார், எதுக்குன்னா சத்துருனுடைய சகல கிரியைகளையும் அழிப்பதற்காக தான். அவர் சொல்கிறாரு, அமலேக்கியரெல்லாம் நீ எங்கே பார்த்தாலும் நீ விடாத, அவனெல்லாம் அழிச்சிரு அப்படின்லாம் சொல்கிறாரு. ஆனால் அவன் பாருங்க, அமலேக்கியரெல்லாம் அழிக்கலை, பெலிஸ்தரெல்லாம் அழிக்கலை. இவனுக்கு எதிராக கோலியாத்து பெலிஸ்தியர்லாம் வந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல தாவீது வந்து அங்கே ஒரு ஜெயத்தை கொடுக்குறான். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பெலிஸ்தரை ஜெயித்து ஜெயத்தை கொடுத்தான் என்று கூட அவனுக்குள்ளார எண்ணம் இல்லாமல் அவன் பார்த்திங்கன்னா கடைசி வரை தாவீதை ஒரு கௌதாரி வேட்டையாடுறது போல் வனாந்தரத்துலேயும் அங்கேயும் இங்கேயும் இவனை தான் பார்த்துக்கிட்டே இருந்தானே ஒழிய, தாவீதை தான் பார்த்துக்கிட்டே இருந்தானே ஒழிய, ஒரு தேசத்து ராஜா ஜனங்களை காப்பாற்றுவதற்காக சத்துரு எப்படி வருவான், எந்த வழியில் வருவான், சத்துருவை ஜெயம் எடுக்கிறதுக்கு என்ன வழி, அதை அவன் செய்யவே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒருத்தனை மட்டும் விரட்டிக்கிட்டே வரான். ஒருத்தனை மட்டும் அவனை பாருங்க, அவனை தாவீதை மட்டும் அவனை விடாமல் விரட்டிக்கிட்டே வரான். சவுல் 40 வருஷம் ராஜ்யபாரம் தான் பண்ணுனான். ஆனாலும் பாருங்கள், அழிக்க வேண்டியவர்களெல்லாம் அழிக்கல. அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான், ஆனால் அவன் அதெல்லாம் செய்யாமல் விட்டான். 40 வருஷம் அவனுக்கு ராஜ்யபாரம் கொடுத்து என்ன பிரயோஜனம்? தேவ சித்தம் செய்யாத சவுல் பரிதாபமான மரணத்தை அவன் சந்தித்தான். எந்த அமலேக்கியர் எந்த பெலிஸ்தரெல்லாம் தப்ப விட்டானோ அதே பெலிஸ்தர் மூலமாக அவனுக்கு அழிவு உண்டாச்சு. நம்முடைய வாழ்க்கையில் தேவ சித்தம் செய்வதற்கு தடையாக என்னென்ன இருக்கோ அதை நம்ம அழிக்கணும். இல்லாட்டி அது நம்மளை அழிச்சிரும். நம்ம நினைக்கல, நான் அபிஷேகம் பெற்றவன், இத்தனை வருஷமாக நான் கர்த்தருக்குள்ளார இருக்கிறேன், நான் அபிஷேகம் பெற்ற இத்தனை வருஷம் ஆச்சு, இப்போவும் நான் என்னென்னா ஆவியில் நிரம்பி நான் ஜெபித்துட்டு தான் இருக்கிறேன்னு. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் தேவ சித்தத்தை நம்ம நிறைவேற்றுக்கிறோமா? அதை தான் தேவன் எதிர்பார்க்கிறாரு. அவன் தாவீது பாருங்க, கடைசி வரைக்கும் தேவ சித்தத்தை நிறைவேற்றினான். சவுல் இறந்த பிற்பாடு கூட அவன் உடனே வந்து ராஜ்யபாரத்தை பிடிக்கவே இல்லை. அவன் அப்பவும் கேட்குறான் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் எங்கே போய் இருக்கணும், என்ன செய்யணும், அதை நீர் எனக்கு சொல்லுன்னு கேட்குறான். அப்புறம்தான் ஆண்டவர் சொல்கிறார், நீ இங்கே போய் இருன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், அவனா ராஜ்யபாரத்தை பிடிக்கல, அங்குள்ள ஜனங்கள் தான் அவனை ராஜாவாக அங்கே கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. பாருங்கள், அவன் தேவ சித்தத்தை தான் பார்த்தான். சவுல் நம்மளை பழி வாங்கக்கூடிய சத்துரு போயிட்டான், அதனால் நம்ம ஈஸியாக ராஜ்யபாரத்தை பிடிச்சிடலான்னு தாவீது வரவே இல்லை. அப்சலோம் கூட பாருங்கள், ராஜ்யபாரத்தை பிடிக்க பார்த்தான். அவனுடைய நிலைமையும் பரிதாபமான நிலைமை தான். ஆனால் தாவீது சவுலும் அவனுடைய குடும்பத்தார் எல்லாம் மரித்து விட்டார்கள் என்று தெரிந்துமே பார்த்தீங்கன்னா, நான் எங்கே இருக்கலான்னு சொல்லி தான் கேட்குறேன். எப்ரோனில் போய் இருன்றாரு. அன்பு தேவனுடைய பிள்ளைய, தேவ சித்தத்தை நிறைவேற்றுக்கிறவனாக இருந்தான். அவன் நினச்சிருந்தான்னா, அதாவது சுய காரியத்துக்காக நம்ம எப்படி ஒரு ராஜாவாகிடணும், நம்ம ஒரு பெரிய ஆளாகணும், அதனால் வேண்டி என்ன ஆனா என்னன்னு சொல்லிட்டு அவனாக தன்னை பெருமைப்படுத்தி கொண்டு மேன்மைப்படுத்தி கொண்டு வந்து ராஜ்யபாரத்தை அவன் பிடிக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் ஆண்டவர் கொடுத்தா நம்ம அதை ஏற்றுக்குவோம் சொல்லிட்டு கடைசி வரைக்குமே பார்த்திங்கன்னா ஆண்டவருடைய சித்தத்துக்கே அவன் ஒப்பு கொடுத்தான்.
அதே நேரத்தில் அவன் வந்ததுக்கப்புறம் அழிக்க வேண்டியவைகளை எல்லாம் அழித்தான். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன்றாரு. அவன் எனக்கு சித்தமானதை எல்லாம் செய்கிறான். நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய சித்தத்தை நம்ம செய்கிறோமா? விட வேண்டிய காரியங்களெல்லாம் எத்தனை தடவை ஆண்டவர் நம்மகிட்ட பேசினார். மொபைல்லையே எத்தனையோ காரியத்தை பார்க்குறோம், எத்தனையோ நேரத்தில் ஆண்டவர் உணர்த்துறாரு, இதெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு. நம்ம அதுலேருந்து வெளியே வர முடியல, அதை பார்க்காம நம்மளால் இருக்க முடியல. இதெல்லாம் சத்துரு கொண்டு வர்றது. அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீ அபிஷேகம் பெற்றவர்களாக இருந்திருக்கலாம், ஆனாலும் தேவ சித்தம் நிறைவேற்றலைன்னா நம்முடைய நிலைமை பரிதாபமான நிலைமை தான். அவன் பாருங்க, சவுலு 40 வருஷம் ராஜ்யபாரம் பண்ணான். 40 வருஷம் பண்ணி என்ன பிரயோஜனம்? தாவீதை தான் விரட்டிக்கிட்டே அலைஞ்சானே ஒழிய மற்றபடி தன்னுடைய ராஜ்யபாரத்தில் இருக்கிற எதிரியை, சத்துருவை அதை நிர்மூலமாக்க அவன் முயற்சி பண்ணவே இல்லை. அன்பு தேவனுடைய பிள்ளைய, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஆதாயத்துக்காக தேவனுடைய சித்தத்தை மறந்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தெல்லாம் நம்ம செய்து கொண்டிருக்கிறோமா? இப்பிரபஞ்சத்துக்காக அது ஒன்றும் தவறு கிடையாது. இந்த தப்பை நம்ம பண்ணுனா ஒன்றும் தவறு கிடையாது. இந்த இடத்துல நம்ம ஏமாத்தினா ஒன்றும் தவறு கிடையாது. இந்த இடத்துல நம்ம இப்படி நடந்துக்கிட்டால் ஒன்றும் தவறு கிடையாது. இது ஒன்றும் பெரிய பாவம் இல்லை என்று நம்மை நாம் திருப்திப்படுத்தி கொண்டிருக்கிறோமா? பாவம் எடுத்தோடனே பார்த்திங்கன்னா பூரணமாகாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து சேர்ந்து தான் பாவம் பூரணமாகும்போது மரணத்தை பிறப்பிக்கும். ஆண்டவரும் அதுக்கு அனுமதிப்பார். செய்ய செய்ய பார்த்திங்கன்னா எல்லாமே வாய்க்க செய்கிற மாதிரியே இருக்கும். அதான் ஆண்டவர் தான் நமக்கு தான் வாய்க்க செய்கிறாரு, அப்படி இல்லாட்டி தடுத்து போட்டிருப்பார்ல. இன்னும் நம்மை நாமே திருப்திப்படுத்தி கொண்டு போகிறோம். ஆனால் தேவன் என்னென்னா விட்டு பிடிப்பார். பாவம் பூரணமாகும்போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் இந்த வருடத்தில் இத்தனை மாதத்தில் நம்ம தேவ சித்தத்தை நம்ம நிறைவேற்றணுமா? எத்தனை நேரத்தில் ஆண்டவர் முகமுகமாக பேசினார். தேவ சித்தத்தை நிறைவேற்றாதது நிமித்தமாக நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ நஷ்டம், எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ துன்பம், எத்தனை நேரத்தில் சமாதானம் இல்லாமல் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தோம். இருந்தாலும் தேவன் கைவிடாத தேவனாக எச்சரித்து எச்சரித்து மறுபடியுமாக கொண்டு வந்து கொண்டே இருக்கிறாரு. ஆனால் நம்ம இருதயத்தை கடினப்படுத்தணும்னா அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்ட தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான்னு சொல்லப்பட்டிருக்கு. அடிக்கடி ஆண்டவர் எச்சரிப்பார். ஆனால் அதுக்கு நம்ம கீழ்ப்படியலைன்னா சவுலுக்கு அதுதான் நேரிட்டது. அவனுக்கு எத்தனையோ காரியத்திலலாம் எச்சரித்தார்.
எத்தனை நேரத்தில் பாருங்கள், தாவீதினுடைய கரத்தில் கூட ஒப்பு கொடுத்தாரு. ஆனால் தாவீது என்னென்னா அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேலே நான் எப்படி கையை போடுறதுன்னு விட்டான். உடனே பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறான் இது மாதிரி, ஐயோ உன்னை போல் ஒரு ஆள் உண்டா, அப்படியா அப்படியான்னு. ஒரு பக்கம் பாருங்கள் புகழ்ச்சி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவனை எப்பட்றா அழிக்கலான்னு பார்த்துட்டு இருக்கான். அவன் நைட்டில் எங்கே தங்குறான் பாரு, நம்ம இராணுவத்தையே அங்கே இறக்கி அவனை காலி பண்ணிடுவோம். நீ அழிக்க வேண்டியவைகளை அழிக்காமல் அழிக்க வேண்டாதவைகளை நீ தொடர்ந்து கொண்டிருந்தானா உன்னுடைய நிலைமை பரிதாபமான நிலைமை தான். நம்முடைய வாழ்க்கையில் அழிக்க வேண்டிய காரியங்களை நம்ம அழிக்கணும். தேவனுடைய சித்தத்துக்கு மாறாக என்னென்ன காரியம்லாம் இருக்கோ அதையெல்லாம், அதனால் நமக்கு எவ்வளோ நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ காரியத்தை எதிர்கொள்ள வேண்டிய பாதையின் வழியாக கடந்து போனாலும் பரவாயில்ல, பின்னாடி அது நமக்கு பார்த்திங்கன்னா சம்பூர்ண ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அப்போ நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க, அன்னைக்கு அந்த காரியத்தில் போய் நம்ம மாட்டிக்கொள்ளல, அதனால் ஆண்டவர் இன்றைக்கி நம்மளை ஆசீர்வதிச்சிருக்கிறாருன்னு. அன்பு தேவனுடைய பிள்ளைய, தேவனுடைய சித்தத்துக்கு முழுமையுமாக ஒப்புடுங்க. தாவீது தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவனாக இருந்தது நிமித்தமாக தாவீது பார்த்திங்கன்னா எல்லா காரியத்திலும் உயர்த்தப்பட்டான். கடைசி வர பாருங்கள், அவனுடைய ராஜபுரம் அவனுக்கு எதிராக நிமித்தம் இல்லாத எவ்வளோ சத்தர் எழும்புனாங்க. எந்த சத்தருடைய கரத்துலையும் ஆண்டவர் ஒப்பு கொடுக்கல, எந்த சத்தரும் அவனை அழிக்க முடியல. கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா விருதாப்பியனாக முதிர் வயது உள்ளவனாக தான் மரித்தான். இடையில அப்சலோம் கூட எத்தனையோ காரியத்தெல்லாம் கொண்டு வந்தான். ஆனாலும் பார்த்திங்கன்னா தேவன் மறுபடியும் அவனுடைய ராஜ்யபாரத்தை திடப்படுத்தினார். அவனுடைய வாழ்க்கையில் சில தவறுகளை நிமித்தமாக ஆண்டவர் அதை அனுமதித்தார். ஆனால் மறுபடியுமாக தாவீதை எடுத்து தேவன் யூஸ் பண்ணார். இப்போவும் நம்ம எடுத்து தேவன் யூஸ் பண்ணுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறாரு. நம்ம ஒப்பு கொடுக்குறோமா? நம்ம விட்டு விட வேண்டியங்களெல்லாம் விட்டு விடுறதுக்கு நம்முடைய மனது ஆயத்தமாக இருக்கிறதா? தேவன் எத்தனையோ காரியத்து மூலமாக எச்சரிக்கிறாரு. பைபிள் படிக்கும்போது எச்சரிக்கிறாரு, பிரசங்கத்தின் மூலமாக எச்சரிக்கிறாரு, அநேக வார்த்தைகளை கேட்கும்போது எச்சரிக்கிறாரு. ஆனால் அதையெல்லாம் நம்ம இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு வந்தோம்னா நம்முடைய நிலைமை மிகவும் பரிதாபமாக இருக்கும். தேவ சித்தம் செய்ததான தாவீது. அன்பு தேவனுடைய பிள்ளைய, நம்ம தேவ சித்தத்தை நம்ம நிறைவேற்றுக்கிறோமா, நம்ம காணப்படுறோமா? நம்முடைய வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தெல்லாம் இப்போ அறிக்கை பண்ணுவோம். என்னென்ன காரியத்தெல்லாம் தேவன் உணர்த்தினார், என்னென்ன காரியத்திலெல்லாம் அநீதியாக நம்ம நடந்தோம், என்னென்ன காரியத்திலெல்லாம் நம்ம தேவனுக்கு விரோதமான காரியங்களெல்லாம் பேசணும், என்னென்ன காரியத்திலெல்லாம் தேவனுக்கு விரோதமான வார்த்தைகளை யூஸ் பண்ணோம், அதையெல்லாம் நம்ம அறிக்கை பண்ணுவோம்.
தேவன் பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். நானே உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று சொல்லியிருக்கிறாரு. அவர் நம்மை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். அதனால் எப்படிப்பட்ட தவறு இருந்தாலும் எப்படிப்பட்ட பாவியையும் அவர் நேசிக்கிற தேவன். ஆனால் என்ன இல்லை, பாவம் இல்லை பாவம் இல்லைன்னு சொல்லிகிட்டு இருந்தோம்னா நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக காணப்பட்டுட்டு இருக்கோம். எனக்கு ஒன்றும் இல்லை, நான் எல்லாத்துலேயுமே பரிபூர்ணமாக இருக்கிறேன், நான் எல்லா காரியத்துலேயுமே கரெக்டாக இருக்கிறேன்னு நம்மளை நாமே திருப்திப்படுத்திட்டு இருந்தோம்னா நம்முடைய நிலைமை பரிதாபமான நிலைமையாக இருக்கும். நம்மை நாமே வஞ்சித்து கொண்டு இருக்கிறோம். அதனால் தேவனுடைய சமூகத்தில் உங்களை தாழ்த்துங்க, ஒரு புதிய பலனை பெற்றுக்கொள்ளுங்க. நம்முடைய சுய பலத்தினால எதையுமே செய்ய முடியாது. சுய பலத்தினால எந்த காரியத்தையுமே ஜெயிக்கவே முடியாது. கண்களின் இச்சையிலிருந்து இனிமே அது மாதிரி செய்யக்கூடாதுன்னு நம்ம நினப்போம். ஆனால் தேவனுடைய பலன் இருந்தால் தான் அதில் நமக்கு ஜெயம் பெற முடியும். நம்முடைய சுய பலத்தை நம்பிக்கிட்டு நம்ம பார்த்தோன்னா 2 நாளைக்கு ஏதோ அதிலேருந்து ஜெயம் பெற்ற மாதிரி இருக்கும். 3ஆம் நாள்லேருந்து பழையபடி அதே காரியத்தை தான் செய்வோம். அதனால் தேவனுடைய சமூகத்தில் உங்களை தாழ்த்துங்க. அவர் எப்படிப்பட்ட பாவியையும் அவர் நேசிக்கிற தேவன். அவர் எப்படிப்பட்ட பாவத்தையும் அவர் மன்னிக்கிற தேவன். உங்களுடைய பாவங்கள் சிவர் என்று இருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாக்குகிற தேவன். அது இரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் உறைந்த மலையை போல அவர் வெண்மையாக்குகிற தேவன். ஆண்டவரே என்னை வெண்மையாக்கும் ஆண்டவரே, என்னை பரிசுத்தமாக்கும் ஆண்டவரே அப்படின்னு நீங்கள் கேளுங்க. தேவன் உங்களை பரிசுத்தமாக்குற கர்த்தராக இருக்கிறாரு.